அதானே பாத்தேன், எங்க அம்மா என்கிட்ட ஒரு விஷயத்தை கூட மறைக்க மாட்டாவளே. இங்க நடந்தது நீ யார்கிட்டயுமே சொல்லிடாத, சிரிச்சு துப்பி போடாவோ. சரிம்மா, அது வேற ஒண்ணும் இல்லம்மா. திடீர்னு நம்ம வீட்டுக்குள்ள ஒரு சின்ன பிள்ளை உட்கார்ந்து உன்னை ஆச்சி ஆச்சின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நீயும் பாசமா பொரிச்ச மீனெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்த பத்தியா, அதுல லேசா எனக்கு சந்தேகம் வந்துட்டு பாத்துக்க, வேற ஒண்ணு இல்ல. சந்தேகம் வருது பாரு இவளுக்குன்னு. என்னாச்சு பரிமளா? அது ஒண்ணு இல்ல பொண்ணு தாயி, நான் தான் பெத்து வச்சிருக்கேன் ஒரு கூறுகட்ட குக்கரி. அவளுக்கு உன் பேத்திய பார்த்த உடனே என் மருமகளுக்கு தான் பிள்ளை பிறந்து பெருசா வளர்ந்து உட்கார்ந்துருக்க போலுக்குன்னு ஒரு சந்தேகம் வந்துட்டான். பேத்தி பிறந்து இவ்வளவு பெரிய பிள்ளையா வளர்ந்திருக்கா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேம்மா, நீ கூறுகட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கா. ஐயோ ஐயோ, பாத்தியா பொண்ணு தாயி, இவளை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னத்த செய்ய? கூறுகட்ட குக்கருன்னு சொன்னா மட்டும் அப்படியே மூக்குக்கு மேல இவளுக்கு கோபம் மட்டும் வருது. இவ பேசுற பேச்செல்லாம் கூறுகட்டத்தனமா தானே இருக்கு. எம்மா ஏம்மா திரும்ப திரும்ப கூறுகட்ட குக்கரு கூறுகட்ட குக்கருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா? அதான் ஏதோ சந்தேகம் வந்துட்டேன்னு சொன்னோம்ல, சந்தேகத்தை மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டிக்கிடாம உன்கிட்ட வெளிப்படையா கேட்டோம்லாமா. நம்ம மவ இவ்வளவு வெளிப்படையா பேசினாலேன்னு அதை நினைச்சு சந்தோஷப்படுமா. அதுக்கு இல்லாம சும்மா எந்த நேரம் பார்த்தாலும் கூறுகட்ட குக்கருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. கூறுகட்டத்தனமா பேசாம கொஞ்சமாவது அறிவு வேணும் டி, அறிவுத்தனமா பேசணும். சரி, அப்படியே உன் மைனிகாரிக்கு திடீர்னு பிள்ளை பிறந்துட்டாலும் 2 மாசத்துல இப்படி வளர்ந்து உட்கார்ந்துருக்கோம். அப்படியே நினைச்சு பாக்கிறதுக்கும் கொஞ்சமாவது அறிவு வேண்டாமாடி? சரிம்மா விடு, அதான் சந்தேகம்னு சொல்லிட்டோம்ல, சும்மா அதையே திரும்ப திரும்ப தோசைய மாத்தி போடுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கா. சரி விடு பரிமளா, அவ எதையோ நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கா. என்னத்தை நினைச்சு பேசினாலும் மண்டையில கொஞ்சமாவது அறிவு வேண்டாம். பூரா களிமண் களிமண். மக்களே, பொரிச்ச மீன் நல்லா இருக்கா? ஆமா தே, ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் சாப்பிடுவீங்களா? வீட்டுக்கு வந்த புள்ள கூட எதை சாப்பிடுவீங்களான்னு கேட்க பாரு, நல்ல விருந்தாம்பல் பழக்கம். நீ சாப்பிடு மக்கா, பொரிச்ச மீன் எங்க அம்மா தானே செஞ்சது, ரொம்ப நல்ல ருசியா இருக்கும் பாத்துக்க. இந்த பொரிச்ச மீனை ஒரு ரவுண்ட் தின்னுட்டு அதுக்கப்புறம் சோறு போட்டு மீன் குழம்பு ஊத்தி கேளு எங்க அம்மா கிட்ட, சூப்பரா இருக்கும் மீன் கறியும் சோறும். சரி தே. புள்ள அது பாட்டுக்கு தின்னுட்டு போகுது, அவளுக்கு என்ன வேணுமோ அவ என்கிட்ட கேப்பா, நான் கொடுப்பேன். நீ பேசாம உன் வேலையை மட்டும் பாரு. எம்மா, வீட்டுக்கு புதுசாலாம பிள்ளை வந்திருக்கு, அப்புறம் உன்கிட்ட கேட்கறதுக்கு வெக்கப்படும்ல. சின்ன பிள்ளை தானே மக்கா, எது வேணாலும் என்கிட்டயும் கேப்பா, உங்க அம்மா கிட்டயும் கேப்பா. சரி பொண்ணு தாய் பாட்டி, நீங்க உங்க பேத்திய பாத்துக்கிடாமே இருப்பிய. அது சரி. ஆமா, உங்க சொந்தக்காரங்க எல்லாம் தீபாவளிக்கு இப்பமே வந்துட்டாவ போலுக்க. என்னடி சொல்லுத, தீபாவளிக்கா? ஆமாமா, இந்த மாச கடைசியில தீபாவளி, அதான் அவங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காவ போலுக்கு. பொண்ணு தாய் பாட்டி, அப்ப தீபாவளி வரைக்கும் உங்க வீட்டுல விருந்துதான் போலுக்க. பேசாம இந்த தடவை எங்க வீட்டுக்கு தீபாவளிக்கு வர்றதுக்கு பதிலா உங்க வீட்டுக்கே வந்துருவேன். தினம் தினம் நல்லா விருந்து சாப்பாடா சாப்பிடலாம்ல. வாமக்கா, இப்பயே வாயா, உன்னை யாரும் வராண்டான்னு சொன்னா.
சரி பாட்டி, எங்க அம்மா கிட்ட கொஞ்சம் பேசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்க வீட்டுக்கு வரேன் என்ன? சரி மக்கா. பாத்தியா பொண்ணு தாயி கூறு கட்டவா எப்படி பேசுதான்னு. சரி விடு பரிமளா, அவளுக்கு இங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியாதுல்ல. ஆமா அது சரி இருக்கட்டும், நீ இப்ப எதுக்கு வீட்டுக்கு வந்த? நீ எதுக்கு வந்த ஏன் வந்தேன்னு கேட்காமலே உன்கிட்ட இவ்வளவு தூரம் பேசிட்டே இருக்க பாத்தியா? ஏம்மா இப்படி பேசுத? பெத்த மவ எப்படா வீட்டுக்கு வருவான்னு எல்லா தாய்மாரும் வாசல்ல வழி மேல விழி வச்சு காத்து கிடக்காவோ. ஆனா நீ என்னடான்னா ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கியம்மா. அதே மாசத்துக்கு ஒரு நேரம் ரெண்டு மாசத்துக்கு ஒரு நேரம் அம்மா வீட்டுக்கு வரப்பட்ட பிள்ளைல அப்படியே வழி மேல விழி வச்சு காத்துக்கிட்டு இருப்பாவோ. நீ தான் வாரத்துக்கு 5 நாள் இங்க தானே வந்து கிடந்த. எம்மா இப்ப நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டோம்லாமா, ஒரு வாரத்துக்கு மேல ஆகுதுல்ல. அதனால தான் கேக்கே, மாமியார் வீட்டுக்கு போய் ஒரு வாரம் தானே ஆகுது, அதுக்குள்ள எதுக்கு இங்க வீட்டுக்கு வந்தான்னு. ஏ பரிமளா, பிள்ளை ஆசையோட வீட்டுக்கு வந்திருப்பா, அவகிட்ட போய் ஏன் வந்த எதுக்கு வந்தான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. பொண்ணு தாயி, என் மவளை பத்தி உனக்கும் தெரியும்ல? ஏ தெரியும்டே, உன் மவளை பத்தி எனக்கு என்ன தெரியாமலா இருக்கு? அதுக்குன்னு வீட்டுக்கு வந்த பிள்ளைகிட்ட போய் எதுக்கு வந்த ஏன் வந்தான்னு கேட்டு கிடக்க. இவகிட்ட முதல்ல கேட்டா தான் ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு சொல்லுவா, இல்லன்னா வாயே திறக்க மாட்டா. எம்மா அதிரசம், முறுக்கு, சீடை, அப்புறம் அச்சு முறுக்கு, குலாப் ஜாமுன், லட்டு. என்ன பரிமளா, உன் மவகிட்ட எதுக்கு இங்க வீட்டுக்கு வந்திருக்கான்னு கேட்டியே? பாத்தியா பக்கத்துல 2 கட்டப்பை வச்சிருக்கா. அவ மைனிகரி மாசமா இருக்கால்ல, மாசமான பிள்ளைய பாக்கிறதுக்காக 2 கட்டப்பை நிறைய அதிரசம், முறுக்கு, அப்புறம் சீடை, ரவா லட்டுன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாளா இருக்கும். அதத்தான் வரிசையா சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படியா மக்கா, மாசமா இருக்கப்பட்ட உன் மைனிகரிய பாக்கிறதுக்கா மக்கா அவளுக்கு பிடிச்ச முறுக்கு பலகாரம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. சே பொண்ணு தாயி, நானும் இவ்வளவு நேரமா என் மவளை போட்டு ஏசிட்டு கிடந்தேன். ஆனா எவ்வளவு பொறுப்பா மைனிகரிய பாக்கிறதுக்கு வந்திருக்கா பத்தியா, அதுவும் பலகாரத்தோட. ஏம்மா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் இப்ப சொன்ன ஐட்டம் எல்லாம் நீ இப்ப சொன்ன பலகாரம் எல்லாமே உன் மைனிகாரிக்கு பிடிக்கும் டி. ஆமாம்மா, எல்லா பலகாரமும் எனக்கும் பிடிக்கும். அதனால தான் உன்கிட்ட இருந்து வாங்கிட்டு போலான்னு கட்ட பையன் 2 சாக்கு பையன் கொண்டுட்டு வந்திருக்கேன். என்னடி சொல்லுத? ஆமாம்மா, இந்த கட்ட பைய தூக்கி பாரு, வெறும் கட்ட பை, இதுக்குள்ள 2 சாக்கு பை தான் இருக்கு. ஏம்மா வீட்ல இருந்து பலகாரம் எல்லாத்தையும் பத்திரமா எடுத்துட்டு போகணும்லாமா, அப்புறம் வாங்கிட்டு இருந்து பாத்திரம் பண்டம்லாம் எடுத்துட்டு போனா திருப்பி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு நாளாகும். அதான் சரி வீட்ல இருந்தே கட்ட பையும் சாக்கு பையும் கொண்டுட்டு வந்திருக்கேன். நான் சொன்ன பலகாரம் எல்லாமே மைனிக்கும் பிடிக்கும்லாமா, அதனால மைனிக்கு ஒரு பங்கு வாங்கி கொடுத்துரு, எனக்கும் ஒரு பங்கு வாங்கி கொடுத்துரு, சரியா? பாத்தியா பொண்ணு தாயி, என் மவளை ஒரு நிமிஷம் கூட பெருமையாவே பேச முடியாது, நம்ம தலையிலேயே மிளகா அரைச்சு விடுவா.
ஆஹா, என் சம்மந்திகாரி என்ன திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கா?
மைனி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மேனகா.
எம்மா நீ என்கிட்ட எந்த விஷயத்தை மறைச்சாலும் என் மைனிகாரி என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாமா. ஆமா, இவகிட்ட சொல்லிக்கிட்டு தான் அப்புறம் மறு வேலை பாப்பா. என்ன மைனி அப்படிதானே?
என்னத்த சொல்ல, இவ எதை பத்தி பேசுதானே தெரியலையே.
நீங்க என்ன பார்க்கும்போதே தெரியுது மைனி, நீங்க உங்க மனசுல என்னத்த நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு.
ஆமா, நான் என்னத்த நினைக்கேன்னு சொல்லு பாப்போம்.
என் சம்மந்திகாரி இதுக்கு முன்னாடி மாமியார் வீட்டுக்கு போனா ரெண்டே நாள்லங்க திரும்பி வந்துருவா. ஆனா இந்த தடவை ஒரு வாரம் கழிச்சு தானே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அப்படிதானே நினைக்கிய? நீங்க சிரிக்கும் போதே எனக்கு தெரியுது மைனி, நீங்க அப்படிதான் நினைச்சிருப்பீன்னு. அதுக்கு காரணம் நான் இப்ப நல்லா திருந்திட்டேன்ல மைனி. பாத்தேலா, நான் திருந்துறதுக்கு அடையாளமே உங்களை பார்த்து நான் எப்படி சிரிச்சு பேசுவேன்னு.
ஆமா ஆமா, நல்லா சிரிச்சுக்கிட்டே தான் பேசுத.
ஆமா மைனி, நம்ம ரெண்டு பேரும் இனி நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும் சரியா? ஏன்னா நான் திருந்திட்டேன் பாத்தேலா. திருந்திட்டேன் திருந்திட்டேன்னு பல்லாயிரம் தடவை சொல்லதான் செய்தால ஒழிய எங்கன திருந்தினாலோ எப்படி திருந்தினாலோ யாருக்கு தெரியும். மைனி, ஸ்கேன் பண்ணதுக்கு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகணும்ல?
ஆமா மேனகா, இனி ஒரு 2 நாள் கழிச்சு போகணும்.
கண்டிப்பா இந்த தடவை ஆஸ்பத்திரிக்கு நான் தான் கூட வருவேன் மைனி. எதுக்கு அங்க ஆஸ்பத்திரியில இருக்கப்பட்ட எல்லாரையும் மூளையை குழப்பி விடுறதுக்கா? சரி மைனி, நீங்க ரொம்ப நேரம் நின்னுகிட்டு இருக்காதீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க. எங்க அம்மா நம்ம ரெண்டு பேருக்கும் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வருவாவ. என்ன பாத்தியா பொண்ணு தாயி, எங்க அம்மா நம்ம ரெண்டு பேருக்கும் ஜூஸ் போட்டு தருவான்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. சரி மைனி, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லுதுக்கு இல்ல. என் மருமகளுக்கு நான் நேரத்துக்கு ஜூஸ் போட்டு கொடுப்பேன், நான் இல்லைன்னு சொல்லல. இவளுக்கும் சேர்த்து நான் போட்டு கொண்டு கொடுக்கணுமாம்ல. சரி விடு பரிமளா, நம்ம மேனகா தானே மாமியார் வீட்ல இருந்து ஒரு வாரம் கழிச்சு வந்திருக்கா. நம்ம அம்மா கையால ஜூஸ் குடிக்கணும்னு அவளுக்கும் ஆசை இருக்கும்ல. ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும். ஏக்கா, தீபாவளிக்கு துணி எடுக்க போகணும்ல? ஆமா, தீபாவளி நெருங்கிக்கிட்டே இருக்குல்ல, தீபாவளி துணி சீக்கிரம் எடுக்க போகணும். பெரியவ காலேஜுக்கு போறா, சின்னவளுக்கு பள்ளிக்கூடம் லீவு பத்தியா, அவ நேத்துக்கே துணி எடுக்க போவோமா போவோமான்னு நிலையா நின்னுட்டு இருந்தா பாத்துக்க. ஆமாக்கா, எங்க வீட்டு பிள்ளைல அப்படிதான், எம்மா போவோமா தீபாவளிக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, துணி எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடந்துவா. பிள்ளைல பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு நம்ம மட்டும் போய் தனியா எடுத்துட்டு வந்துடலாம். ஆனா இப்போ உள்ள பிள்ளைகள் கேட்கவா செய்துவா? நாம போய் நம்ம இஷ்டத்துக்கு எடுத்துட்டு வந்தோம்னா ஏதாவது ஒரு குத்தம் குறைய சொல்லிக்கிட்டே தான் இருக்குவா. ஆமா கமலா, அதெல்லாம் நம்ம காலம். நம்ம அம்மா அப்பா என்ன துணி எடுத்து தாராவளோ அதை உடுத்திக்கிட்டு ரெண்டு பலகாரத்தையும் தின்னுட்டு பட்டாசு வெடிச்சுக்கிட்டு பேசாம தீபாவளியே கழிச்சிருவோம். ஆனா இப்போ உள்ள பிள்ளைலாம் அப்படி இல்ல, பிள்ளைகளை கூட்டிட்டு போய் தான் அதுகளுக்கு பிடிச்ச மாதிரி தான் துணி எடுத்து கொடுக்க வேண்டியதா இருக்கு. துணி மட்டுமாக்கா எடுக்கணும், அதுக்கு மேட்சா ஹேர் பின்னு ஸ்லைடு ஜடமாட்டின்னு அது இதுன்னு அது ஒரு செலவு இழுத்துட்டுலாம் போகுது. சரி என்ன செய்ய, வருஷத்துக்கு ஒரு நேரம் பிள்ளைகளுக்கு ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கும், அதையும் நம்ம வாங்கி கொடுக்காம இருக்க முடியாதுல்ல. ஏக்கா, சாந்தி இந்த தடவை பலகார சீட்டுக்கு ரூபா தரேன்னு சொல்லிருக்காள்ல. ஆமா கமலா, ரூபாய் யாரெல்லாம் வேணும்னு கேட்டாவளோ அவங்களுக்கு மட்டும் ரூபா கொடுப்பாளாம், மீதி உள்ளவங்களுக்கெல்லாம் பலகாரமும் பாத்திரமுமா கொடுப்பாளாம். நல்ல வேளை நம்ம முதல்லயே சொன்னோம், இல்லைன்னு வச்சுக்கிடுங்க அவ வேணும்னே ஒரு 5-6 ஊசி போன பலகாரத்தை நம்ம கையில கொண்டு வந்துக்கிட்டு அப்படியே கணக்க முடிச்சிருவா பாத்துடுங்க. ஆமா கமலா, உள்ள ரூபாயை நம்ம கையில தந்துட்டான்னு வச்சுக்க, நமக்கு தேவையான பலகாரத்தையும் வாங்கிக்கிடலாம், துணிமணியையும் வாங்கிக்கிடலாம்ல. நாளைக்கு காலையில 10 மணிக்கு வீட்டு பக்கம் வாரேன்னு சொல்லியிருக்கா, நீயும் வந்துரு என்ன கமலா? சரிக்கா, மொத ஆள நம்ம எப்படியாவது ரூபாயை வாங்கிடணும். ஆமா கமலா, மொத ஆள அவட்ட ரூபாயை வாங்கிடணும், இல்லைன்னு வச்சுக்க நாளைக்கு நாளை கழிச்சுன்னு இழுத்து அடிச்சிருவா, அப்புறம் தீபாவளியே முடிஞ்சு போயிரும். அவளுக்கு சுவாலியே அதுதானே. எப்பாடா, எப்படியும் அந்த ஆள்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டோம்மா. அந்த ஆளுக்கு முகரக்கட்டையும் சரியில்லை, கையில வச்சிருக்கப்பட்ட கட்டையும் சரியில்லை. என் பொண்டாட்டி எங்க ஒளிச்சு வச்சிருக்கேன்னு தெரு தெருவால வராரு. இங்க என்ன கூட்டணி பேச்சு நடக்கு?
மரகதக்கா, நாம ஏதாவது சொன்னா மட்டும் தான் எல்லாத்துக்கும் கோவம் வருது. ஏக்கா முருங்கைக்கீரை உருவாண்டா, அப்படியே தாங்க, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். சும்மா பேசிக்கிட்டு தானே இருக்கோம் கமலா, கொஞ்சம் முருங்கைக்கீரை தானே இருக்கு, உருவி தாரேன். நமக்கு ஒரு முருங்கைக்காய் முருங்கைக்கீரைன்னு யாரு தாராவோ? எல்லாம் கமலாக்காவுக்கு மட்டும்தான் வாசியில கிடைக்கி. இங்க பாரு கீதா, உனக்கு முருங்கைக்கீரை வேணும்னா மரகதக்கா கிட்ட கேட்டு வாங்கு. சும்மா எனக்கு தந்ததை பத்தி எல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்காத. ஆமா, மரகதக்கா உங்களுக்கு மட்டும் என்ன பொருள்னாலும் வாசியில தந்துருவாவோ. ஆனா நாம கேட்டா ஒரு முருங்கைக்காய் கூட தரமாட்டாவல. எனக்கு வாசியில கீரை தான் தாராவோ. ஆனா நீ எல்லார் வீட்லயும் வாசியில குழம்பு கூட்டின்னு எல்லாத்தையும் மொத்தமால வாங்கி முழுங்குவ. எனக்கு வாசில குழம்பு கூட்டுன்னு கிடைக்குன்னு இந்த கமலாக்காவுக்கு ஒரே பொறாம. இப்படி சொல்லி சொல்லி எல்லாத்தையும் கெடுத்து போட்டாவோ. ஒரு வீட்டு நடையிலையும் நம்மளை இப்ப சேர்க்க மாட்டேங்காவல. என்ன கமலாக்கா, நாம இதுக்கு முன்னாடி நல்ல ஃப்ரெண்ட்ஸா தானே இருந்தோம். இப்ப இடப்பட்ட காலத்துல ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்துட்டு அதுல நம்ம அதிகமா பேசிக்கிடாம இருந்துட்டோம். அதுக்குன்னு ஒரேடியா உங்களை ஒதுக்கி வைக்க முடியுமா? எம்மாடி தாயே, உன்கிட்ட பேசலங்கிறதுக்காக நான் என்ன தெருவுல உருண்டு கிடந்து அளவா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்? நீ ஒண்ணும் என்கிட்ட பேசாண்டா, ஒதுக்கி வச்சாலே எனக்கு நிம்மதிதான். கமலாக்கா, கூல் டவுன், கூல் டவுன். பாத்தீங்களா அந்த நாலு மணிக்கு திமிரா சும்மா இருக்கப்பட்டாலும் சொரிஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கா. என்ன கீதா நீ சும்மா கமலா கிட்டே வம்பிழுத்துக்கிட்டு இருக்க? உனக்கு இப்ப என்ன முருங்கைக்கீரை தானே வேணும்? எங்க வீட்டு தோட்டத்துல நிறைய கிடக்கு, வேணுங்கிறத போய் எடுத்துக்க. மரகதக்காவுக்கு அப்படியே கேட்ட உடனே தானம் பண்றதா நினைப்பு. நேத்து பெஞ்ச மழையில முருங்கை மரம் உடைஞ்சு விழுந்திருக்கும், அதுல போய் கீரை எடுத்துக்கன்னு சொல்லிட்டு இருக்காவோ. அப்படியே எல்லாத்துக்கும் அள்ளி கொடுத்து தானம் பண்ற மாதிரி தான் பேசுவாவோ. இவளுக்கெல்லாம் எவ்வளவு கொடுத்தாலும் நிறையாதும்மா. ஏக்க கமலாக்கா, நம்ம ரெண்டு பேரும் பத்தி பேசுனதுல நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். என்னத்த சொல்ல வந்த? ஏக்கா மரகதக்கா என்கிட்ட ஒரு பைசா இல்ல, ஒத்த ரூபா கூட இல்ல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாவல்லக்கா. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அளவோல சுடிதார்லாம் போட்டுட்டு வந்தாவோ. இப்ப பாருங்க உடனே சேலைய மாத்தியாச்சு. இப்படி நேரத்துக்கு நேரம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா மாத்திக்கிட்டு இருக்காவ பாத்தியாலக்கா. ரூபாய் இல்லன்னு அந்த துணியெல்லாம் வாங்கி இருக்க முடியுமா? கையில இருக்கப்பட்ட ரூபாய் எல்லாத்தையும் பீரோல அடுக்கி வச்சு நல்ல பத்திரமா பூட்டி வச்சிருப்பாவோ. ஆனா நம்ம கிட்ட ஒரு பேச்சு, என்கிட்ட ரூபாயே இல்ல, ஒத்த ரூபா கூட இல்லையே அப்படின்னு. அவங்க கிட்ட பைசா இருக்குன்னா அது அவங்களுக்கு, உனக்கு என்ன? என்ன கமலா என்ன சொல்லிட்டு இருக்கா? ஒண்ணு இல்லக்கா, அவ பத்தி என்ன அடுத்தவள பார்த்து பொறாமப்படுறது தானே.
அடியே, என் பொண்டாட்டிய எங்கடி ஒளிச்சு வச்சிருக்க?
ஆஹா, மறுபடியும் அதே குரல். சந்தையில நின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்த ஆளு இப்ப தெரு தெருவா வந்து கடைசியில நம்ம தெருவுக்கும் வந்துட்டார் போலுக்க. என்ன சொல்லுற கீதா? ஆமாக்கா, நான் வர வழியில சந்தை வழியா வந்தனா அப்ப ஒரு ஆளு ரவுடி கணக்க நின்னுகிட்டு கையில ஒரு பெரிய கட்டையும் வச்சிருந்தாருக்கா. என் பொண்டாட்டிய யாரு ஒளிச்சு வச்சிருக்கா, என் பொண்டாட்டிய யாரு ஒளிச்சு வச்சிருக்கான்னு சத்தம் போட்டுட்டே கிடந்தாருக்கா. அது யாரு எவருன்னு தெரிஞ்சுதா கீதா உனக்கு? நம்ம ஊர் பக்கம் அந்த ஆளை பார்த்த மாதிரியே தெரியலக்கா, புதுசா இருந்தாரு. நானும் ஏதாவது போய் பேச்சு கொடுத்து என்ன ஏதுன்னு கேட்கலாம்னு பார்த்தா, ஆனா கையில வச்சிருந்த கட்டைய பார்த்தாலே எனக்கு கை காலெல்லாம் நடுங்கி போயிட்டு பாத்துருங்க. அந்த ஆளு நேரா அங்க இருந்து ஓட்டம் பிடிச்சவதான் இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன். இது என்னக்கா விஷயமா இருக்கும், யாருன்னு தெரியலையே. அவர் பொண்டாட்டி இங்க யாரோ ஒளிச்சு வச்சிருக்காருன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ராசப்பே, ஏக்கா, அந்த ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமா கமலா, எனக்கு யாருன்னு தெரியும். ஏக்கா, ஏக்கா போகாதீங்க. அந்த ஆளு கையில ஒரு பெரிய உருட்டு கட்டைய வேற வச்சிருக்காரு. மரகதக்கா, மரகதக்கா நில்லுங்க, போகாதீங்க. ஏக்கா, ஏக்கா நில்லுங்கக்கா. நான் இந்த முருங்கைக்கீரையை வீட்ல கொண்டு வச்சிட்டு வரேன். நல்ல இளம் கீரையா இருக்க. சரி, நம்ம வீட்டு வாசல்ல கொண்டு போய் வச்சுக்கிட்டு ஓடியே வந்துருவோம். இங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு பார்க்கணும்ல. எது எப்படியோ வந்த வரைக்கும் நமக்கு முருங்கைக்கீரை லாபம்.
வாங்க மைனியார, என் பொண்டாட்டிய எங்க ஒளிச்சு வச்சிருக்கியோ?
என்னது மைனியா? என்னது உன் பொண்டாட்டியாவா?
ஆமா, என்னோட பாசமான பொண்டாட்டி, உங்க பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய தங்கச்சி ஒளிச்சு வச்சிருக்கேல்ல.
என்னது தங்கச்சியா? ஏக்கா, இந்த ஆளு என்னக்கா சொல்லுதாரு? கொஞ்சம் இரு கமலா, தேவையில்லாத பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதியும். தங்கச்சியா தங்கச்சி, நான் என்னைக்கோ அண்ணன் தங்கச்சி எல்லாரையும் தலைமொழியாச்சு. உங்க சங்காத்தமே வேண்டாம்னு தானே உங்க கூட எல்லாம் பேசாம இருக்கேன். இப்ப இங்க வந்து நின்னுகிட்டு தங்கச்சியை ஒளிச்சு வச்சிருக்கேன், பொண்டாட்டியை ஒளிச்சு வச்சிருக்கேன்னு பேசிக்கிட்டு இருக்கீரு.
இங்க பாருங்க மைனியார, அக்கா உன் தங்கச்சியும் போடுற நாடகம் எல்லாம் என்கிட்ட வேண்டாம். உங்க தங்கச்சி என்னடான்னா அண்ணே அண்ணேன்னு அண்ணன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா, இப்ப அக்கா அக்கான்னு உங்க பின்னாடியே வந்துட்டாலோ?
பாரு, வார்த்தையை அளந்து பேசும். உங்ககிட்ட எல்லாம் பேச்சே வேண்டாம்னு ஒதுங்கி இருக்கேன். நான் எதுக்கு அவளை ஏன் வீட்டுல ஒளிச்சு வைக்க போறேன்?
மரியாதையா என் பொண்டாட்டி எங்க வர சொல்லுங்க, இல்லன்னா அங்க நடக்கிற கதையே வேற.
இடத்த காலி பண்ணும். சும்மா தேவையில்லாததை பத்தி பேசிட்டு கிடந்தீரு, அப்புறம் போலீஸ்க்கு போன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
பண்ணுங்க மைனியார, போலீஸ்க்கு தானே போன பண்ணுங்க. என் பொண்டாட்டி அக்கா காரி வீட்டுல ஒளிச்சு வச்சிருக்கான்னு நானும் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
என்ன நடக்கு இங்க? இந்த ஆள் என்னடான்னா கையில பெரிய உருட்டு கட்டையெல்லாம் வச்சிருக்காரு. மரகதக்காவும் அந்த ஆளுக்கு கூட கூட பேசிக்கிட்டே இருக்காவல. கோவத்துல அந்த ஆளு கட்டையால மரகதக்கா மண்டையில ஒரே போடு போட்டு போறாரு.
மரியாதையா என் பொண்டாட்டி அங்க வர சொல்லுங்க.
என்ன வாய் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டிய ஒழுங்கா வச்சு காலம் கழிக்கிறதுக்கு துப்பு இல்ல. யாஹூ! தங்கம். யாஹூ!
கொலை பண்ணி போட்டாள.